காயம் விபத்து நோய் அல்லது பிறவி நிலை காரணமாக தங்கள் கால்களை இழந்தவர்களுக்கு உதவும் வகையில் ரோட்டரி கிழக் கோயமுத்தூர் சார்பாக செயற்கை கால்கள் இலவசமாக வழங்கப்பட்டு வருகின்றன வாக் எகேன் எனும் திட்டத்தின் கீழ் செயற்கை கால்கள் தேவைப்படுபவர்களின் அளவுகள் எடுக்கப்பட்டு பின்னர் அவர்களுக்கு ஏற்றவாறு செயற்கை கால்கள் தயாரிக்கப்பட்டு வழங்கப்படுகின்றன இந்நிலையில் அளவீடுகள் செய்யப்பட்டவர்களுக்கு செயற்கை கால்கள் வழங்கும் நிகழ்ச்சி கோவை உப்பிலிப்பாளையம் பகுதியில் உள்ள எஸ் எஸ் எம் பள்ளி வளாகத்தில் நடைபெற்றது ரோட்டரி கிளப் ஆ கோயமுத்தூர் தலைவர் ராம்குமார் ஒருங்கிணைப்பில் நடைபெற்ற இதில் எதிர்கால கவர்னர்கள் செல்லா ராகவேந்திரா மாருதி ஆகியோர் கலந்து கொண்டனர் சிறப்பு விருந்தினராக இந்திய இராணுவத்தின் மெட்ராஸ் ரெஜிமெண்ட் உயர் அதிகாரி லெப்டினன்ட் ஜெனரல் மஞ்சிந்தர் சிங் கலந்து கொண்டு பேசினார் வணக்கம் ரோட்ரிங்கிற நிறுவனம் வந்து நூறு ஆண்டுகளுக்கு மேலாக செயல்பட்டு வருது இது ரோட்ரி மூலம் நாங்க பல சேவைகள் உலக அளவில் செஞ்சுட்டு வரோம் அது ரொம்ப முக்கியமான சேவையில ஒண்ணு போலியோ ஒழிப்பு அதை தவிர பெண்களுக்கு குழந்தைகளுக்கு நோயுற்றவர்களுக்கு இந்த மாதிரி பல சேவைகள் செய்துட்டு வரோம் அந்த மாதிரி செய்கிற சேவையில் ஒரு சேவை வந்து இந்த ஊனமுற்றவர்களுக்கு கால் வந்து வழங்கிறது கால் இழந்த சுகராலையோ அல்லது வந்து ஆக்சிடென்ட்லேயோ காலை இழந்தவர்களுக்கு ஜெய்ப்பூர் கால் கொடுக்கறது வந்து நாங்கள் வந்து ஒரு சேவையாக செஞ்சுட்டு வரோம் இந்த வருடம் வந்து குளோபல் கிராண்ட் அப்படின்னு சொல்லி உலகளாவிய ப்ராஜெக்ட் ஒன்று அதுல ஐநூறு கால்கள் வந்து கேரளாவுக்கும் தமிழ்நாடுக்கும் அலாட் ஆயிருக்கு அது ரோட்ரி கிளப் ஆஃப் திருச்சூருங்கிறவங்க ரோட்ரி கிளப் ஆஃப் யூகே ஜெய்ப்பூர் லிம்ஸ்னு ஒரு கிளப் இருக்குது அவங்களோட இணைந்து இதை செய்கிறாங்க அதில் கோயம்புத்தூருக்கு ரோட்ரி கிளப் ஆஃப் கோயம்புத்தூருக்கு அதுக்கான வாய்ப்பு கொடுக்கப்பட்டிருக்கு நூறு கால்கள் கால் இழந்தவர்களுக்கு கொடுக்கறதுக்கான ம ப்ராஜெக்ட் இது இது மூணாவது செஷன் இது ஏற்கனவே இரண்டு கேம்ப் கண்டக்ட் பண்ணிட்டோம் இது மூணாவது கேம்ப் இது இந்த கேம்ப்போடு சேர்த்து நூற்றி அஞ்சு கால்கள் வந்து நாங்கள் வந்து கால் இழந்தவர்களுக்கு கொடுக்குறோம் இது மூலம் வந்து நிறைய பேருக்கு ஒரு ஊக்கம் அவங்க வாழ்க்கையில் பழைய நிலைப்படி அவங்க வந்து நடந்து செல்வதற்கு ஒரு தன்னம்பிக்கை பெறுவதற்கான ஒரு வாய்ப்பு ரோட்ரி இந்த மாதிரி பல செயல்கள் செய்து இதில் இதுவும் ஒரு செயல் நன்றி இந்த ப்ராஜெக்ட் பேர் வாக் அகைன் இதுல என்ன பண்றோம்னா கால் இழந்த நண்பர்களுக்கு அவங்களுக்கு வந்து நாங்கள் வந்து ஃபர்ஸ்ட் முதல்ல ஒரு வந்து கேம்ப் மெஷர்மெண்ட் கேம்ப் நடத்துகிறோம் அதில் அவங்க கால்களுக்கான மெஷர்மெண்ட் எடுத்துக்கிறோம் எடுத்துட்டு ஒரு பதினஞ்சு இருபது நாட்கள்ல அவங்களுக்கு கால் ரெடி பண்ணி திருப்பி வந்து டிஸ்ட்ரிபியூஷன் கேம்ப் ஒன்று நடத்துறோம் அதுல உங்களுக்கு அந்த கால்களை மாட்டி அவங்களை நடப்பதற்கு பயிற்சி தரோம் அதுக்கான உரிய டாக்டர்கள் இருக்காங்க அவங்க வந்து நடப்பதற்கான பயிற்சிகள் தராங்க அவங்க அதுல நடக்க ஆரம்பிச்சு அதுக்கப்புறம் ஒரு நாங்க அதுக்கான ஒரு செட்டப் வச்சிருக்கோம் அதுல அவங்க நடந்து பழகின பிறகு அவங்க வந்து